2026 தேர்தல் வந்து அந்த இப்போ உள்ள கூட்டணியை தொடரணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை இது மாற்றம்?
இந்த கூட்டணி தொடரும், அதில் மாற்றம் கிடையாது, மாற்றம் கிடையாது. அதில் இன்னைக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிற அனைத்து இயக்கங்களும் இந்த ஒருமித்த சிந்தனையில் அவங்க பயணிச்சுட்டு இருக்கிறோம் நாங்கள். அந்த கூட்டணியில் மாற்றம் வராததான் என்னுடைய நிலைப்பாடு.
மதிமுகவுக்கு எத்தனை சீட் எதிர்பார்க்கு டிமாண்ட் பண்ணுவீங்க?
அது நீங்கள் தேர்தல் நேரங்களில் அது முடிவெடுக்க வேண்டியது எங்களுடைய இயக்க தலைமை. நான் முதன்மைச் செயலாளர் இருந்தாலுமே எத்தனை சீட்டுங்கிறது வந்து கூட்டணி நம்ம இயக்க தலைமை, அவங்களுடைய இயக்க தலைவர், இயக்க தந்தை பொதுச்செயலாளர் தலைவர் வைகோ, அவைத்தலைவர், பொருளாளர், துணை பொதுச் செயலாளர்கள், பொதுக்குழு நிர்வாகிகள், இவங்க தான் முடிவெடுப்பாங்க. நீங்கள் ஒரு முதன்மை செயலரை கேட்டீங்கன்னா என்னுடைய இது பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் எனக்கு இவ்வளோ வேணும்னு சொல்லி நினைக்கலாம். பட் நான் இந்த ஒரு பேட்டியில் கொண்டு அதை சொல்ல முடியாது, நான் இப்போ சொல்ல முடியாது. தேர்தலுக்கு இனி ஒரு 10 மாதம் இருக்கிறதுனால இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய பங்களிப்பு ஒரு நல்ல ஒரு வலுவாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதுக்கு வந்து நாங்கள் வருகின்ற இந்த மாதம் 22ஆம் தேதி பொதுக்குழு நாங்கள் கூட்டியிருக்கிறோம். நாங்கள் அதை பொதுக்குழு பொறுத்த வரைக்கும் நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் என்னென்ன யுக்திகளை கையாள போடுறோம், அதே நேரத்தில் எங்களால் அந்த கூட்டணிக்கு ஒரு பலத்தை கொடுக்குற அளவுக்கு, வலுவை கொடுக்குற அளவுக்கு எங்களுடைய வேலைகள் எப்படி இருக்கணும், மாவட்டந்தோறும் எங்கள் நிர்வாகிகள் என்ன மாதிரி செயல்படணும், அதுவே குறிப்பாக சில இடங்களை பொறுத்த வரைக்கும் மதிமுக வலுவாக இருக்கிற சில பகுதிகளில் கூடுதல் அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி என்ன மாதிரி பணிகள் நம்ம செய்யணும், அதுக்குண்டான விவாதம் பொதுக்குழுவில் நடக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நீங்கள் எண்ணிக்கைங்கிறத பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த கூட்டணிக்கு என்னத்தை கொண்டு வருங்கிறதா, நம்மளால் கூட்டணிக்கு என்ன லாபங்கிற பார்க்கும்போது அந்த அளவுக்கு நம்ம அடுத்து இனி ஒரு 7-8 மாசத்துல அந்த மாதிரி நம்ம செயல்பாடு இருக்கும்போது கண்டிப்பாக கூட்டணி தலைமைகள் சரி, பட் பிற கூட்டணி இருக்கிற பிற இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் மதிமுக வந்து ஒரு இன்றியமையாத ஒரு நம்மளுடைய கூட்டணிக்கு இன்றியமையாதது, அவங்களுடைய பங்களிப்பு கண்டிப்பாக தேவைங்கிற ஒரு இது வரும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் என்ன நினைக்கிறோமோ, இத்தனை சீட்டுகள் நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக அது நிறைவேறுங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை.
இப்போ விஜய் அரசியல் வருகையினால திமுக கூட்டணிக்கு பாதிப்பு இருக்குமா, அதிமுக கூட்டணிக்கு பாதிப்பு இருக்குமா?
நீங்கள் அவர் சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் என்ன, அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம். நீங்கள் இன்னைக்கு அவர் பின்னாடி லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க. அவர் ஒரு பெரிய ஒரு இளைஞர் பட்டாளத்தை வச்சிருக்கிறாரு, அதை மறுக்கிறது கிடையாது. அதே வேளையிலேருந்து அது எந்த அளவுக்கு அவருடைய அரசியல் பயணத்தில் அவர் பயன் தருங்கிறது காலம்தான் சொல்லும். நீங்கள் வந்து அவர் களத்துக்கு வரணும். நீங்கள் மக்கள் சார்ந்த கோரிக்கைகள், அந்த மக்கள் சார்ந்த கோரிக்கைகள், மக்கள் சார்ந்த அந்த போராட்டங்களை அவர் நேரடியாக வந்து களத்தில் வந்து ஈடுபடணும். அது காலம்தான் அவருக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவர் அரசியலுக்கு வந்து மாதங்கள் தான் ஆகுது. இனி பொறுத்த வரைக்கும் அதுக்கு நான் தவறாக சொல்லலை, நான் அவரை பற்றி தவறாக சொல்லலை. இருந்தாலும் வந்து அதுக்குண்டான பயிற்சி, அதுக்குண்டான கடந்த கால சில இயக்கங்களோட அனுபவங்கள், இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் வந்து அவருடைய செயல்பாடுகள், அரசியல் செயல்பாடுகள் சிறப்பாக இருந்ததுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கிற அந்த இளைஞர் பட்டாலும் அவருக்கு பயன்பெறும். அதே வேளையில் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் கடந்த காலங்களில் வந்து நீங்கள் அரசியல் சினிமா கவர்ச்சியை மாத்திரம் வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியலில் நீங்கள் வெற்றி பெற முடியுமாங்கிறது கிடையாது. அதில் அரசியல் நீங்கள் அரசியல் களத்துலேயும் நம்முடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கணும். அது என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, அவர் வந்து மதவாத சக்திகளை அவர் எதிர்த்து அவருடைய அவர் வந்து பல நேரங்கள் சொல்லியிருக்கிறார், தன்னுடைய கொள்கை எதிரிங்கிற யாருன்னா மதவாத சக்தின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த கொள்கை எதிரிகள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வேரூன்றாதபடி அவங்க வலுவாக நாளைக்கு வளர்ந்து விடக்கூடாதுங்கிறபடி அவருடைய செயல்பாடு இருக்கணும். அது அவர் இப்போ இன்னைக்கு தனியாக நிற்கிறார், தனியாக நிற்கிற மாதிரி தான் இருக்குது. இன்றைக்கி தனியாக நிற்கும் பொழுது அப்போ உதாரணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மதவாத சக்திக்கு எதிரான வாக்குகள் பிளவு விட்டுறக்கூடாது. அது பிளவுபடும் பொழுது அது மதவாத சக்திகளை உதவுற விதத்தில் அமையும். அது இதெல்லாம் அவர் சிந்திச்சு அவர் செயல்பட தான் என்னுடைய ஒரு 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 வேண்டுதல் கூட வச்சுக்கலாம்.